சென்னை ஆலப்புழா ரயிலில் புகைப்பிடித்த இளைஞர்களை தட்டி கேட்ட பயணிகளை தாக்கிய சம்பவத்தில் மேலும் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், கைது செய்யப்பட்டவர்கள் குறித்தான தகவல்கள் ஏதேனும் தெரிய வந்திருக்கிறதா? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த 25ஆம் தேதி ஓடு ரயிலில் மது போதையில் பயணிக்கு இடையூறாக சம்பவம் செய்த நபர்கள்ல 4 பேரை வந்து இருப்பு பாதை போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. கடந்த 26ஆம் தேதி 2 பேரை கைது செய்த நிலையில் இன்று வந்து சுடலைராஜ், கரண் என்ற ஆகிய இருவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் இந்த வழக்குல வந்து 4 பேர் கைது செய்யப்பட்டதுல அதுல ஒருவர் வந்து இளம் சிறார். அவரை வந்து தனியாக வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அவரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. மீதி மூவர் வந்து சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக இருப்புப்பாதை போலீசார் பல்வேறு கோணங்கள்ல புலன் விசாரணை நடத்தி திருப்பூரை சேர்ந்த இவங்க 4 பேரையும் வந்து 2 தனிப்படைகள் அமைத்து கைது செய்து தற்போது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மேலும் ரயிலில் பயணம் செய்யும் போது இது போன்று ஏதாவது தொந்தரவு செய்தாலோ புகார் கொடுத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிக்கையும் வந்து காவல்துறை தரப்புல வந்து வெளியிடப்பட்டிருக்கு.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.